பேசியிருக்கிறது வந்து ஆதாரமே இல்லாத செய்தி.
நேற்று நீங்க ஒட்டின போஸ்டர் பார்த்தீங்கன்னா Madurai முழுக்க ஒரு பரபரப்பாக இருக்கிறது. ஒரு அரசியல் தலைவரை ஒரு அற நிர்வாணமா காமக்கொடூரன்னு ஒட்டிருக்கீங்களே, அது சரியா? ராஜாவும் இன்னைக்கு ஆதரிச்சு அறிக்கை விட்டுருக்கார். நண்பர் seeman சொல்வது உண்மைதான், அதற்கான ஆதாரம் வீடியோ என்னிடம் இருக்கிறது.
சொன்ன மானங்கட்ட பயிலன்னு, இது 100 மானங்கட்ட. தவெக உள்ளிட்ட திமுக உள்ளிட்ட பலருக்கு மானம் இருக்குது, மானமுள்ள தமிழர் இருக்காங்க, அதனால பெரியாருக்கு ஆதரவு இருக்காங்க.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், பெரியாரின் கொள்கைகளை உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம், வென்றெடுப்போம், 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 சமூக நீதியை வென்றெடுப்போம், சமூக நீதியை வென்றெடுப்போம்.
இதே போல தந்தை பெரியாரை குறித்து seeman பேசிட்டு இருப்பார்னா சீமானோட நாக்கை நாங்க அறுப்போம்.
இல்ல, இது ரொம்ப இதுவும் வன்முறையாக எதிர்வினையாக இல்லையா?
இது வன்முறை தான்.
கொண்ட
பேசியிருக்கிறது வந்து ஆதாரமே இல்லாத செய்தி. தாயோடு உறவு கொள்வார்கள் அப்படின்னு periyar பேசுறதா சொல்லியிருக்காரு. ஆனால் periyar எங்கேயும் பேசல, அதுக்கான ஆதாரம் இல்லை. ஆமா ஆமா, கைது நடவடிக்கையில் போகும்போது
என்ன காரணத்துக்கு வந்திருக்கீங்க?
தமிழ்நாட்டில் மனநோயாளிகளின் தலைவராக இருக்கக்கூடிய seeman என்கிற ஒரு மனநோயாளி தந்தை பெரியாரை குறித்து தொடர்ந்து அவதூறாக பேசி வருகிறார். தற்போது 2 நாட்களுக்கு முன்பாக ஆதாரமே இல்லாத ஒரு பொய் செய்தியை பரப்பியிருக்கிறார். தந்தை periyar தன்னுடைய காம இச்சையை தீர்த்து கொள்ள வேண்டும் என்றால் தாயோடும் மகளோடும் உறவு வைத்துக்கொள் என்று சொன்னதாக ஒரு பொய்யை சொல்லியிருக்கிறார்.
சரி சரி, ஒட்டிடணும்.
இப்படி தந்தை periyar எந்த இடத்துலையும் பேச இல்லை, மேடையில் பேசலை, பத்திரிகையில எழுதலை, எந்த இடத்துலையும் அதற்கான ஆதாரங்கள் இல்லவே இல்லை. ஆனால் இவர் பேசியிருக்காரு. அப்போ எங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, ஒருவேளை இவருக்கு அப்படி ஆசை எது இருந்திருக்கலாம், ஒருவேளை அவருக்கு அப்படி தோணி இருக்கலாம், அவருடைய எண்ணத்தை கூட periyar சொன்னதாக சொல்லியிருக்காரு. அதனால் நாங்கள் அதை வன்மையாக கண்டித்து அவர் மேலே நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா மனநோயாளிகளை பல மனநோயாளிகளை உருவாக்கிறார். இது தமிழ்நாட்டு அரசுக்கு தான் பாதிப்பு, தமிழ்நாட்டு இளைஞர்களுக்கு பாதிப்பு. நீங்கள் இப்போ நாடு முழுக்க மனநோயாளிகள் உருவாகிட்டா என்ன ஆகும்? ரொம்ப சிக்கலாயிரும். அதனால் உடனடியாக சீமானை மனநல காப்பகத்தில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை. நீங்கள் நடவடிக்கையை கூட ரெண்டாவது எடுங்க, ஆனால் முதல்ல சீமானை மனநல காப்பகத்தில் கொண்டு போய் சேர்த்துருங்க, அவர் கூட இருக்க அந்த தம்பிகளை கொண்டு போய் சேர்த்துருங்க, அதுதான் தமிழ்நாட்டுக்கு பாதுகாப்பு அப்படிங்கிற ஒரு கோரிக்கையை நாங்கள் வைக்கிறோம். seeman மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். அப்படி எடுக்க தவறினால், சீமானை கைது செய்ய தவறினால், seeman இனியும் தொடர்ந்து பேசினால், இதே போல தந்தை பெரியாரை குறித்து seeman பேசிட்டு இருப்பார்னா சீமானோட நாக்கை நாங்கள் அறுப்போம்.
இல்லை, ரொம்ப இதுவும் வன்முறையா எதிர்வினையா
இது வன்முறை தான். ஏன்னா கருத்தியலாக பேசுகிறவருக்கு கருத்தியலாக பதில் சொல்லலாம். ஆனால் seeman அப்பட்டமாக பொய் பேசுகிறாருன்னு அவருக்கே தெரியும். ஆனாலும் பெரியாரை குறித்து அவதூறாக பேசணும், பெரியாரை இழிவுபடுத்தணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்திற்காக பேசும்போது இனி சீமானுக்கு பேசுவதற்கு நாக்கே இருக்காது. நீ ஆதாரத்தை கொடு, periyar குறித்து நீ பேசியிருக்கல, அதுக்கான ஆதாரத்தை கொடு. நீ இந்த ஆதாரத்தை கொடுக்கல அப்படின்னா நீ தமிழ்நாடு முழுக்க நீ போகிற பக்கமெல்லாம் உன் மீது தாக்குதல் நடக்கும், செருப்பு வீசப்படும், உன்னை ஒரு கூட்டம் நடத்த மாட்டோம் தமிழ்நாட்டில்.
நேற்று அதே சொல்றாரு, செருப்பு வீசம் தான் 5 நம்பர் 6 நம்பர் அனுப்புங்க, நாட்டுக்கோழி முட்டையா பார்த்து அனுப்புங்க, நான் ஆம்லேட் போட்டு சாப்பிட்றேன்றாரு.
இல்லை நாங்கள் இது கூட சுயமாக சொந்தமாக யோசிக்க வக்கற்ற seeman. இது periyar பேசியது. periyar மேடைகளில் periyar மேலே செருப்பு வீசும்போது periyar சொல்லுவார், ஏப்பா நல்ல செருப்பை வீசுப்பாரு அப்படின்னு பேசியிருப்பாரு. இந்த periyar படத்தோட பார்த்துருப்பீங்க. அதை காப்பி அடிச்சு சொந்தமாக பேச துப்பற்ற இந்த seeman ஒரு பதிலடி கொடுக்குற இல்லை, அதுக்காரு முறையாக கொடு, அதை கூட நீ periyar சொல்லி தான் கொடுக்குற. அப்போ ஒரு மனநோயாளி, இந்த மனநோயாளி நடவடிக்கை எடுக்கணும் தொடர்ந்து. இதுக்கு என்ன பிரச்சனைனா, விஜய் வருகைக்கு பின்னால் இந்த கட்சி காணாமல் போயிடுச்சு. ஒவ்வொரு மாவட்டம் தமிழ்நாட்டில் இந்த நாம் தமிழர் கட்சி எத்தனை மாவட்டங்கள் வச்சோ அத்தனை மாவட்டங்களும் ஒட்டு மொத்தமாக கலைஞ்சு வர்றாங்க. இதை எப்படி காப்பாற்றுவது அப்படின்னு சீமானுக்கு தெரியல. அதனால பெரியாரை பேசினா தமிழ்நாட்டில் ஒருத்தன் வளரணும் அப்படின்னு நினைக்கிறான்னா ஒன்று பெரியாரை திட்டி பேசணும், இல்லை பெரியாரை புகழ்ந்து பேசணும். அப்படி ஒரு யுத்தியை இந்த seeman கையில் எடுத்தா இன்னைக்கு periyar பேசாத பேச்சுக்களை சொல்றாரு. வஉசியும் தந்தை பெரியாரையும் ஒன்றா முரணா நிப்பாட்டுவது.
நாணயமத்து சொல்றாரு
ஆமாம், தந்தை periyar அவர்கள் வஉசி முதல் முதலாக அந்த கப்பல் நிறுவ முயற்சிக்கும் போது 10 லட்ச ரூபா தேவைப்படுது. அதற்கு 35,000 ரூபாய் தந்தை periyar தான் கொடுக்குறாரு. நீ அன்றைய காலகட்டத்தில், இன்னைக்கு 35,000 ரூபா யோசிச்சு பாருங்க.
அன்றைய காலகட்டத்தில்.
அப்போ அன்றைய காலத்தில் எவ்வளோ பெரிய தொகையாக இருக்கும். அப்படி வ.உ. சிதம்பரனார் தோளுக்கு தோள் நின்றவர் தந்தை periyar. வஉசி முதுகுல முதுகுல வந்து பூணூல் இல்லை, பூணூல் இருந்தால் இன்னைக்கு அவர் மிகப்பெரிய தியாக நாடு முழுக்க கொண்டாடப்பட்டிருப்பார் அப்படின்னு புகழ்ந்து பேசுறார். வஉசி புகழ்ந்து பேசுறார். அது மட்டும் இல்லை, எனக்கு முன்பே எப்படி நான் periyar Ramasamy ஆகிய நான் வாலிப வயசுல விளையாண்டுட்டு இருக்கும்போது, சுத்திட்டு இருக்கும்போது எனக்கு முன்பே இங்கே பல வேலைகளை மக்களுக்காக செய்தவர் வஉசி. அவர் அப்படிப்பட்ட தியாகின்னு வ.உ. சிதம்பரனாரை பல முறை புகழ்ந்து பேசியிருக்கார் தந்தை periyar. நான் என்ன கேட்குறேன்னா, வஉசி சொத்தே இல்லாமல் போயிட்டாரு, periyar சொத்து இருக்குன்ற இல்லை. சரி, உனக்கு எப்படி சொத்து வந்துச்சு? நீ 5 படம் எடுத்த, எந்த படம் ஒரு படம் தான் ஓடி இருக்குது. நீ எப்படி இசுசு காரில் போற? உனக்கு இவ்வளவு சொத்து எப்படி வந்துச்சு? 2 லட்ச ரூபாய்க்கு இப்போ மாதம் வாடகை கொடுக்குறீங்க, உன் மகனை வந்து இன்டர்நேஷ்னல் ஸ்கூலில் படிக்க வச்சிருக்கிறீங்க, எப்படி வந்துச்சு? நீ எல்லாம் பெரியாரை பற்றி பேசலாமா? periyar தன்னுடைய தான் உழைச்ச சொத்தை இந்த இயக்கத்திற்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக மணியம்மையை நியமிச்சார். ஒன்ன மாதிரி ஊராங்காசை ஆட்டையை போட்டு பாக்கெட்டுகளை வச்சுக்கல, திரள்நிதி அப்படின்னு வசூல் செஞ்சு அதை உன் மனைவிக்கும் மகனுக்கும் கொடுக்கல. பெரியாரை பற்றி மீண்டும் சொல்கிறோம், பெரியாரை பற்றி இன்னொரு முறை அநாகரிகமான தவறான வார்த்தைகளை seeman பேசினார். சீமானின் நாக்கை அறுப்போம், நிச்சயமா இருப்போம். நீ எழுதி வச்சுக்கோ.
இன்னைக்கு விஜய் கட்சியினரும் போய் இன்னைக்கு கோஷம் போட்டு மாலையை போட்டு கருப்பு சட்டை போட்டு ஏற்றி வச்சிருக்காங்க.
ஏங்க, தமிழ்நாடு அப்படிங்கிறது periyar பூமி. periyar இந்த மண்ணை பக்குவப்படுத்திருக்கார், பண்படுத்திருக்கார். சாதி ஆதிக்கம் நிறைந்த பகுதி. இந்த பார்ப்பனர்கள் இந்த தமிழ் மண்ணில் தமிழர்களை படிக்க விடலை, வேலைக்கு போடலை, நம்மெல்லாம் சூத்திரன் அப்படின்னு ஒதுக்கி வச்சான். அதை மாற்றுவதற்கு மிகப்பெரிய போராட்டத்தை தன்னுடைய வாழ்நாள் முழுக்க 94 வயது வரைக்கும் போராடிய தந்தை periyar. அவரை இழிவுபடுத்துவதை மானம் உள்ள நன்றி உள்ள எந்த தமிழர்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. மானங்கெட்ட நன்றி கெட்ட தமிழர்கள் வேணா பெரியாருக்கு எதிராக இருப்பார்கள். தவெக உள்ளிட்ட திமுக உள்ளிட்ட பலருக்கு மானம் இருக்குது, மானமுள்ள தமிழர் இருக்காங்க, அதனால பெரியாருக்கு ஆதரவு இருக்காங்க. மானங்கெட்ட பயில பல பேர் seeman மாதிரி இருப்பாங்க, அவங்க பெரியாரை பற்றி அவரும் பேசிட்டு இருப்பாங்க.
நேற்று அண்ணாமலையும் ஆதரிச்சிருக்காரு. குறிப்பாக ஹெச் ராஜாவும் இன்னைக்கு ஆதரிச்சு அறிக்கை விட்டுருக்காரு. நண்பர் seeman சொல்வது உண்மைதான், அதற்கான ஆதாரம் வீடியோ என்னிடம் இருக்கிறது.
சொன்னேன்ல மானங்கெட்ட பயிலன்னு, இது 100 மானங்கெட்ட. இப்போ seeman எப்படி மானங்கெட்ட பயிலோ அதே மாதிரி அண்ணாமலை மானங்கெட்ட பையன். நாங்கள் இது எல்லா பயிலும் மானங்கெட்ட பையன் தான்.
ஹெச் ராஜா சொல்றாரு.
நான் சொல்லிட்டேன், பெரியாருக்கு எதிராக அவதூறு பரப்புற நான் என்ன சொல்கிறேன், உனக்கு நேரு தைரியம் இருந்தால் வா, எங்கள் கூட வா, விவாதிப்போம். நாங்கள் தான் இருக்கோம்ல, நீ ஆதாரத்தை காட்டு, நாங்கள் அண்ணாமலைக்கு சேர்த்து சொல்கிறோம். அண்ணாமலை ஆகட்டும், seeman ஆகட்டும், ஹரிஹர சர்மாவாகட்டும், வந்தேரி சர்மாவாகட்டும், ஆதாரத்தை கொடு. periyar பேசுவதற்கு நீ ஆதாரத்தை கொடு. periyar உன் புராணத்தில் இப்படி இருந்துச்சுடான்னு கிழிச்சு தொங்க விட்டுருக்காரு. அதை periyar பேசலான்னு சொன்னேன்னா நீ எவ்வளோ பெரிய அயோக்கியனா இருப்ப? அண்ணாமலைக்கு தைரியம் இருந்தா காட்டு. இந்த ஏற்கனவே வாட்ச் பில்லாம் கேட்டாங்க, அதை கூட கொடுக்காம இருந்தாப்புல. இதுக்கு ஆதாரத்தை காட்டு, உங்கள்கிட்ட ஆதாரம் இருக்குல்ல, ஆதாரத்தை காட்டு.
இன்னைக்கு துரைமுருகன் ஒரு செய்தியை அவருக்கு கண்டனமா தெரிவிச்சிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, மானமுள்ள 1000 பேரோடு போராடலாம், மானமற்ற ஒருவரோடு போராட முடியாதுன்ற சொல்லி சீமானுக்கு கண்டனம் வச்சிருக்காரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அது periyar சொன்னது மானமுள்ள 1000 பேரோட போடலாம், மானம் வட்ட உடனே போட முடியாது, போராட முடியாது. நாங்கள் போராட மாட்டோம். இனி பேசினாலே உன் வாயை உடைப்போம். எதுக்கு இவங்களோட போராடிக்கிட்டு? அதெல்லாம் periyar காலம்.
அதுவும் வன்முறை அல்ல, அதுவும் வன்முறை.
ஆமாங்க, வன்முறை தான். வன்முறைக்கு நாங்கள் அப்படி தான் பதில் சொல்ல போகிறோம். நாங்கள் ஐயா
நேற்றே கார்கண்டை உடைச்சிருக்காங்க, அதான் சரியா?
அது வந்து பொறுப்பாளர் கார்கண்ணாடி. இன்னும் seeman கார்கண்ணாடி உடையில, அதுவும் உடையும். இப்படியே பேசிட்டு இருந்தா seeman கார்கண்ணாடி உடையும், seeman மண்டை உடையும், seeman வாய் உடையும், எல்லாமே உடையும்.
கு ராமகிருஷ்ணன்
வாயை பொத்திட்டு வாயை மூடிட்டு இருக்கணும். நாங்கள் சும்மா வந்து பழைய மூத்த தோழரை போல அமைதியெல்லாம் போக மாட்டோம். திராவிடர் periyar கழகம் தமிழ்நாடு முழுக்க நீ எங்கே போனாலும் உன்னை ஓட ஓட விரட்டுவோம். ஒழுங்கு முறையாக நீ மன்னிப்பு கேளு, இல்லைன்னா ஆதாரத்தை காட்டு. அப்பா எந்த ஆதாரம்? நான் சொன்னதுக்கு ஆதாரம் இருக்குன்னு சொல்லிட்டா முடிஞ்சு போச்சு. நாங்கள் என்ன சொல்ல போகிறோம்? சரிப்பா.
தமிழ்நாடு நுழைய விட மாட்டேன்னு சொல்றாரு, அது சரியான்றேன்.
ம் இல்லை, அண்ணன் கூரா அவர்கள் பேசியதை திராவிடர் periyar கழகம் வரவேற்கிறது.
கு ராமகிருஷ்ணன் பாண்டிச்சேரியிலிருந்து தமிழ்நாடு நுழைய விட மாட்டேன்.
அண்ணன் கூரா அவர்கள் சொன்ன கருத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம். தமிழ்நாட்டில் வரவிடுறது இல்லை, தமிழ்நாட்டை விட்டு நாங்கள் வெளியே அனுப்பணும்னு முடிவு பண்ணிட்டோம் சீமானை. ஏன்னா மனநோயாளி இல்லை, ஏற்கனவே சொல்லுங்க, மனநோயாளி, மனநலம் பாதிக்கப்பட்ட பல இளைஞர்களை உருவாக்குறாரு. மீண்டும் தமிழ்நாடு மனநோயாளியின் கூடாரம் ஆயிடக்கூடாது அப்படிங்கிற அக்கறை எங்களுக்கு இருக்குது. இதுதான்
ஓகே, இன்னைக்கு போராடுறீங்க, என்ன சொன்னாங்க காவல்துறை?
நாங்கள் Tallakulam காவல் நிலையத்துக்கு வந்திருக்கிறோம், புகார் கொடுத்துருக்கோம். நாங்கள் நிச்சயமாக வழக்கு பதிவு செய்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வழக்கு பதிவு செஞ்சாங்கன்னா மகிழ்ச்சி. ஏற்கனவே 2 இடங்களில் வழக்கு பதிவு செஞ்சிருக்க சொல்கிறாங்க.
FIR பதிவு.
ஆமாம், பதிவு பண்ணியிருக்காங்க. வழக்கு பதிவு செய்தவோடு சீமானை கைது செய்யணும்.
சும்மா வழக்கு மட்டும் பதிவு செஞ்சுட்டு இந்த மனநோயாளி நாட்டில் நடமாட விட்டீங்கன்னா நிறைய மனநோயாளி ஒரு உருவாக்குவார் அப்படிங்கிறது. அதனால உடனடியாக சீமானை கைது செய்யணும் அல்லது குறைந்தபட்சம் கீழ்ப்பாக்கத்தில் கூடிய மனநல காப்பதில் சேர்க்கணும் அப்படிங்கிறத நாங்கள் சொல்லிட்டு வந்திருக்கோம். நிச்சயமாக நாங்கள் கீழ்ப்பாக்கத்தில் சேர்த்துருவோம்லாம் சொல்லியிருக்கிறோம்.
நேற்று நீங்க ஒட்டின போஸ்டர் பார்த்தீங்கன்னா Madurai முழுக்க ஒரு பரபரப்பாக இருக்கிறது. ஒரு அரசியல் தலைவரை ஒரு அற நிர்வாணமா காமக்கொடூரன்னு ஒட்டிருக்கீங்களே, அது சரியா?
இல்லை, அந்த புகைப்படத்தை நாங்கள் மார்பி பண்ணல, நாங்கள் ஃபோட்டோஷாப் பண்ணல. மூத்த அந்நியார் சீமானின் முதல் மனைவியான விஜயலட்சுமி வெளியிட்ட அந்த காணொலி, அதில் என்ன சொன்னான்னு பார்த்துருப்பீங்க. பொண்டாட்டி நான் கெட்டவன் இல்லடி, கேடு கெட்டவன் அப்படின்னு அவரே சொல்லியிருப்பார். அந்த படத்தை எடுத்து போட்டிருக்கோம். நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம்? சினிமா நடிகையை சீரழித்து 7 முறை கருக்கலைப்பு செய்த காமவெறியன் சீமானை. இது உண்மைதானே? இதை நாங்கள் சொல்லலை. அந்த சுவரொட்டியில் இருப்ப எதுவுமே நாங்கள் சொல்லலை. விஜயலட்சுமி வாக்கு மூலமாக கொடுத்தது. விஜயலட்சுமி என்கிற ஒரு நடிகை 7 முறை கருக்கலைப்பு செய்திருக்கிறார். தேசிய தலைவர் பிரபாகரன் இறந்துட்டார் அப்படின்னு செய்தி வரும்போது 2009 மிகப்பெரிய யுத்தம் நடந்துட்டு இருக்கும்போது விஜயலட்சுமியை கூப்பிட்டு Madurai க்கு வா, தலைவர் இறந்து போயிட்டாரு, எனக்கு சோகமா இருக்கு, நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா குடும்பம் நடத்தலாம் அப்படின்னு சொன்னார். யாராவது தலைவர் செத்து போகும்போது ஒரு பெண்ணோட ஒன்னா இருப்பாங்களா? இப்படி ஒரு காம வீரனை பார்க்க முடியுமா? இதை நான் சொல்லலை, விஜயலட்சுமி சொன்ன வாக்குமூலம். அந்த அடிப்படையில் சொல்லியிருக்கோம். ஏன் நீ ஒரு காம வெறியன், நீ ஒரு பாலியல் குற்றவாளி, உன் வழக்கு இன்னும் இருக்குது, நீ எப்படி பெரியாரை பற்றி சொல்லுவ அப்படிங்கிற என்னுடைய கேள்வி. அதை நாங்கள் பதிவு பண்ணிருக்கோம். வேற ஒன்றும்
ரமேஷ்ங்கிற நபர் வந்து பிணத்தோடையும் கூட பிறந்தாருன்னு சொல்றதெல்லாம் கொஞ்சம் அதிகம் இல்லையா?
இல்லைங்க, இருக்கலாம், அது வாய்ப்பு இருந்தால் விசாரிச்சு பார்க்கணும். ஒருவேளை அதுவும் உண்மையாக இருக்கலாம். ஏன்னா இவர் வந்து ஒரு பாலியல் குற்றவாளி, இவர் ஏற்கனவே ஈழத்தில் சில பெண்களை ஏமாற்றிருக்காரு, இன்னொரு பட்டியல் சமூக சில பெண்களை வந்து சினிமாவில் ஏமாற்றிருக்காரு. இப்படி நிறைய குற்றச்சாட்டு இருக்குது இல்லை. இன்னைக்கு வந்து நல்ல வேஷம் போட்டு ஊரை ஏமாற்றிருக்காரு. ஏன்னா அதனால கேட்குறோம், நீ வந்து ஒரு அப்பட்டமான அயோக்கியன், நீ ஒரு தெருப்பொறுக்கி. இன்னும் சொல்லப்போ ஏங்க நான் தான் சொல்றேன், நீ மன்னிப்போன்னு யார் கேட்க சொன்னா?
இன்னைக்கு மன்னிப்பு கேட்க வாய்ப்பு இல்லைங்கிறாரு.
நீ பேசு, நீ வாய் இருந்தானே பேசு. உனக்கு வாய் இருக்காது, உன் நாக்கு இருக்காது. எங்களுக்கு செய்யறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுதுன்னு நினைக்கிறீங்க? seeman வீட்டை அடிச்சு நொடுக்கிறதுக்கு, சீமானை வீடு புகுந்து அடிப்பதற்கு, seeman எங்க மேடையில பேசினார், இந்த எச் ராஜாவெல்லாம் வீடு புகுந்து அடிக்கிறதுக்கு seeman ஆகி எனக்கு எவ்வளோ நேரம் ஆகுனால, அதுதான் சீமானை வீடு புகுந்து அடிப்பதற்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது, சீமானி நாக்கு இருக்க எவ்வளோ நேரம் ஆக போகுது? ரொம்ப நேரம் ஆகாது. ஆனால் நாங்கள் அது வேண்டாம் பொழைச்சு போடா அப்படின்னு இந்த சீமானுக்கு உயிர் பிச்சை கொடுத்துருக்கோம். எப்படி அண்ணன் கொளத்தூர்மணி அவர்கள் வந்து இவனுக்கு சீமானுக்கு வாழ்க்கை பிச்சை போட்டாரோ, ஒரு காலத்துல வந்து ஈழத்துக்கு அனுப்பினார். அண்ணன் கொளத்தூர்மணி தான் சீமானை ஈழத்துக்கு அனுப்பி தலைவர் பிரபாகரன்ட்ட அறிமுகப்படுத்துறார். அது மூலமா தான் இவர் பிரபலமாகிறார். அப்ப வாழ்க்கை பிச்சை சீமானுக்கு வந்து இன்னைக்கு இசுசு கார்ல போறாரு, 2 லட்ச ரூபா வீட்டுல இருக்கிறாரு, கூட 100 பேர் இருக்கிறாங்க அப்படின்னா அது அண்ணன் கொளத்தூர்மணி திராவிட இயக்கம் போட்ட பிச்சை. அந்த பிச்சையில தான் seeman வாழ்ந்துட்டு இருக்காரு. அது போல நாங்களும் உயிர் பிச்சை கொடுத்து வச்சிருக்கோம்.
ஆனா மீண்டும் மீண்டும் தொடர்ந்து பேசுவேன். அதாவது குறிப்பா இனிமேல் வந்து டிக்ளேர் பண்றாரு, அதாவது இனிமேல் periyar தான் எங்களுடைய கொள்கை எதிரி, அதை வெட்டி சாய்ப்பதான் அடுத்த நொடிங்கிறாரு.
ஒன்று இல்லைங்க. யூடியூப்ல ஒரு 3-4 தோழர்கள் இருக்காங்க. இந்த யூடியூப்ல பேசுற பெரியாரிய ஆதரவாளர்கள் பெரியாரிஸ்டுகளால எதிர்கொள்ள முடியாம ஐயோ என்னை யூடியூப்ல எந்நேரமும் திட்டுறாங்க அப்படின்னு கண்ணீர் விட்டு ராத்திரி 10 மணிக்கு மேல போதையில உளர்றாரு seeman. நீ எல்லாம் பெரியாரை வீழ்த்த முடியுமா?
எங்க நீ seeman செத்து போயிட்டா அந்த கட்சியே இருக்காது. ஆனால் periyar இறந்து 50 ஆண்டாச்சு. நாங்கெல்லாம் periyar யாருமே கேளுங்க, யாருமே பெரியாரை பார்த்ததில்லை. ஆனால் இன்னைக்கு பெரியாருக்காக நிற்கிறோம்னா அதனுடைய கொள்கைக்காக. இன்னும் 100 ஆண்டுகள் 500 ஆண்டுகள் கழித்தும் periyar வரலாற்றில் வாழ்வார். seeman போன்ற பாஜகவின் எடுபடியாக பாஜக போடுகிற எலும்பு துண்டை கவ்விட்டு பேசுகிற இந்த பொறுக்கிகள் வரலாற்றில் காணாமல் போயிடுவாங்க. இன்னும் சொல்கிற எழுதி வச்சுக்கோங்க, திராவிடர் periyar கழகம் என்கிற இயக்கத்தை நாங்கள் தொடங்கி இருக்கிறதே இந்த seeman போன்ற கலிசடைகளை தமிழ்நாட்டை வீழ்த்துவதற்காக தான். வா சவால் விடுறோம்.
நன்றி சார்.
நன்றி.